ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களுடைய வேலை நிறுத்தம் என்பது மிக முக்கியமான ஒரு சம்பவம். ரெண்டாயிரத்தி மூணில் அரசு ஊழியர்கள் பிரச்சனை எப்படி ஜெயலலிதாவுக்கு விஸ்வரூபம் எடுத்து அந்த அரசையை கவிழ்த்ததோ அந்த அளவுக்கு சீரியஸாக இன்றைக்கி அரசு ஊழியர் பன்னிரெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் பிரச்சனை ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய சவாலாக உருவெடுத்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு எலெக்ஷனில் இவங்களுக்கு ஒரு பெரிய சவால் தான் இது. கடந்த இரு பதினைந்து நாட்களாக தொகுதி மறுவரை, மும்மொழி திணி திட்டம், புதிய கல்விக் கொள்கை, இந்தி திணிப்புன்னு தொடர்ந்து திமுக பேசுவது டாஸ்மாக்கை அமலாக்கத்துறை கையில் எடுத்து விட்டது.
இந்திய திணிப்பு,
அது ஒரு மிகப்பெரிய ஊழல், பகாசுர ஊழல். இது எப்படி இருந்தாலும் இந்த அரசுக்கு இந்த அரசை சுற்றி வளைக்கப் போகிறது என்று உணர்ந்து கொண்டு ஏன் மறுவ தொகுதி மறுவரையையும் இந்தி திணிப்பையும் திமுக கையில் எடுத்திருக்கக்கூடாது என்று யோசிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே, டாஸ்மாக்கில் நடந்திருப்பதாக சொல்லப்படும் ஊழல். இன்னொரு புறம் வந்து செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் வந்து இத்தனை ஆண்டுகளாக வந்து மீன் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலே தலைமறைவாக இருக்குது.
ஒரு ஆண்டு இல்லைங்க, நீங்கள் வேறு, அவர் மூணு வருஷமாக தேடுறாங்க.
ஓகே, மூன்று ஆண்டுகளுமாக தலைமறைவாக இருக்குது. ஸோ இது இதெல்லாம் எப்படி நம்ம பொருத்தி பார்க்குறதுன்னு கேட்குறேன்.
இதில் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, செந்தில் பாலாஜி மட்டுமே இதில் சம்மந்தப்பட்டவர் என்று இதை செந்தில் பாலாஜியோட சுருக்கி பேசுவது அபத்தமானது. இவ்வளோ பெரிய ஊழலை வந்து இவ்வளோ பெரிய ஒரு கரப்ஷனை ஒரு தனிநபர் செஞ்சிருக்க முடியாது, சிஸ்டம் அது. இதில் அவரை மட்டுமே வந்து பலிகடாவை ஆப்பு ஆக்குவது என்பது ஏற்புடையதல்ல. இன்னொன்று, செந்தில் பாலாஜியோட தம்பியை கைது பண்ணுறதுன்னு அமலாக்கத்துறை நினச்சா என்றைக்கோ கைது பண்ணியிருப்பாங்க. என்ன அவர் பெரிய தாவூத் இப்ராஹிம், அவர் எங்கே போய் ஓடி தப்பு தப்ப முடியும்? எங்கே போனாலும் இன்றைக்கி இந்திய உளவு அமைப்புகளால், இந்திய அரசாங்கத்தால் ஈஸியாக தூக்கிட்டு வர முடியும். இன்னும் இந்த மாதிரி வந்து இந்தியாவுக்கு எதிரி நாடுகள் கருதப்படுகிற பாகிஸ்தான் மாதிரியான நாடுகளில் போய் ஒளிஞ்சிருந்தாங்கன்னா இன்னும் ஈஸியாக லட்டு மாதிரி தூக்கியிருப்பாங்க அதை வச்சு. இன்னொன்று, செந்தில் பாலாஜியோட தம்பியை ஐஎஸ்ஐ எதுக்கு காப்பாற்றணும்? தாவூத் இப்ராஹிமை காப்பாற்றுவான் குண்டு வைக்கிறதுக்கு. செந்தில் பாலாஜி தம்பி நான் குண்டா வைக்க போகிறாரு? ஒன்றும் கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? இந்தியாவுக்கு எதிரி நாடுகளுக்கு போனார்னா இந்தியாவின் எதிரி நாடுகள் அவரை காப்பாற்ற போகிறதே கிடையாது, அவங்களுக்கு ஒரு லாபமும் இல்லை. அதை தவிர வேறு எங்கே போனாலும் இந்தியா ஒரு நிமிஷத்தில் நினச்சா அங்கேருந்து தூக்கிடுங்க.